வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவரோட நினைவிடத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு அவரோட பிறந்த வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த நம்மளுக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, இந்த வீடு தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த வீடு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் பிறந்த இல்லம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டது. நாள் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்படிக்கு தா காந்தி மீனாள் நடராஜ தேவர், காப்பாளர், தேவர் திருமகனார் நினைவு இல்லம், பசும்பொன். இந்த வீடு தான் வந்து பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் பிறந்த வீடு. அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் வந்து பிறக்கிறாரு நம்ம தேவர் திருமகனார். அந்த தேவர் திரும பிறந்த வீடு தான் இந்த வீடு. அதாவது பசும்பொன் தேவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அதிசய குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சித்தர் வந்து வீட்டு வாசல்லே உட்கார்ந்து இருந்தாராம். உக்கிரபாண்டி தேவர் வந்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, இங்க வந்து முருகனே பிறக்க போறாரு, அதனால அவரை பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதா ஒரு ஒரு செய்தி சொல்லுவாங்க. அப்படி முருகனோட அவதாரமாக பார்க்கப்பட்டவர் தான் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பிறந்த வீட்டுல நம்ம இன்னைக்கு நிக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த காலத்து பழமை மாறாத வீடு, ஆஹ் நிறைய மூங்கில் குச்சிகள், ஓட்டு ஓடு, இந்த மாதிரி இந்த தூண்கள் இப்படி நிறைய இருக்கிற ஒரு வீடா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வெள்ளச்சாமி தேவர், இது வந்து வெள்ளச்சாமி தேவர், தேவரோட தாத்தா. இது வந்து வேசி உக்கிரபாண்டிய தேவர் அவர்கள் தேவரோட தந்தை. இவர் வந்து தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இங்க பாருங்க, தங்கவேலு தேவர் தேவரின் அத்தை மகன். இவர் வந்து நடராஜ தேவர் பொறுப்பாளர், தேவர் நினைவாலயம் பசும்பொன். இப்படி தேவர் சம்பந்தப்பட்ட நிறைய போட்டோக்களை இதுல பார்க்க முடியும். தேவர் வணங்குனது நிறைய புகைப்படங்களை நம்மளால பார்க்க முடியுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நிறைய தெய்வங்களோட போட்டோ. இது வந்து நிர்வாண சுவாமி, ஐஎன்ஏ தலைமையகம், பர்மால இருக்க ஐஎன்ஏ தலைமையகம். இது மீனாட்சி அம்மனோட புகைப்படம், சீரமைக்கிறதுக்கு முன்னாடி, இது சீரமைச்சதுக்கு அப்புறம். இது சுவாமி விவேகானந்தர், வஉசி. இவங்க மேலெல்லாம் எவ்வளவு பற்று உள்ள தேவர் வச்சிருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட கையெழுத்திட்ட புகைப்படம். அவர் கையெழுத்து இருக்கு பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்ட்டு கையெழுத்து இருக்கு. இது வந்து உக்கிரபாண்டி தேவர், தேவரோட தந்தை உக்கிரபாண்டி தேவரோட இறுதி ஊர்வலம் நடந்த புகைப்படம்.
இப்படி வீடு நிறைய, வீட்டை சுத்தி நிறைய புகைப்படங்கள் இருக்கு. வீட்டை சுத்தி நிறைய அறைகளும் இருக்கு. இப்படியே நான் ஒரு ரவுண்டு போய் காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் வந்து தேவர் சம்பந்தப்பட்ட செய்திகள், அவர் வரவேற்பு இதழ் எல்லாமே அந்த புகைப்படமா வச்சிருக்காங்க. இங்க ஒரு அறை இருக்கு, இதுக்கு பின்னாடியும் இடம் இருக்கு. இந்த மாதிரி அறைகளுக்கு பின்னாடியும் நிறைய இடங்கள் இருக்கு. ஆனா வந்து உள்ள வந்து கொஞ்சம் ஆஹ் கசமுசான்னு இருக்கிறதுனால உள்ள அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன், பூட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சுத்தி நிறைய புகைப்படங்கள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து வள்ளலார் இல்லம் எழுதியிருக்காருங்க. வள்ளலார் இல்லம் ஒரு பூஜை அறை. தேவர் வந்து வள்ளலார் மேல எவ்வளவு பற்றுடையவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் வணங்கின பூஜை அறைக்கு வள்ளலார் இல்லம் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இப்படி நிறைய தேவர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே இங்க பாதுகாக்கப்படுது தேவர் நினைவு இல்லத்துல. கண்டிப்பா நீங்க இந்த பசும்பொன் பக்கம் வந்தீங்கன்னா நீங்க மறக்காம ஆஹ் இந்த தேவர் வீட்டையும் ஒரு விசிட் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.